Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன பூக்களெல்லாம் பூத்துருக்கு, என்னென்ன காய்களெல்லாம் காய்ச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு குட்டி அப்டேட்டும், ப்ளஸ் வந்து நம்ம வந்து தோட்டத்துக்கு வந்து ரெண்டு பூச்செடியும் ரெண்டு வெஜிடபிள் பிளான்ட்டும் வாங்கியிருக்கோம். ஸோ அந்த பிளான்ட்டையும் நம்ம வந்து பிளான் பண்ண போகிறோம். பிளான் பண்ணும்போது என்னென்ன பிளான்ட் அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். ஸோ வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். போய் என்னென்ன பிளான்ட் எல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து ஜெவந்தி செடி வாங்கியிருந்தேன் குமரன் நர்சரி கார்டன்லேருந்து. நீங்கள் குமரன் நர்சரி கார்டன் வீடியோ பார்த்தப்போ பார்த்துருப்பீங்க. ஜெவந்தி செடி பெரிய பிளான்ட்டாக கிடச்சிச்சு. ஸோ வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து ஆனால் என்ன கலர்னு தெரியாது, ஏன்னா நமக்கு வந்து நிறைய செடியெல்லாம் காஞ்சி போச்சு. ஸோ அதனால் நான் வந்து அந்த காஞ்சி போன செடி இருந்தால் அந்த பாட்டில் வந்து வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி வந்து கீழே வந்து மண் கலவை எல்லாம் வந்து காய்ந்த இலை சருகு, வெஜிடபிள் வேஸ்ட் இதெல்லாம் போட்டு மண்ணெல்லாம் போட்டு வச்சுருந்த பாட்டு தான். நான் வந்து இந்த இதில் செடி எடுத்த உடனே இந்த மண்ணை வந்து கீழே தட்டிட்டு கீழே வந்து கொஞ்சம் நிறைய நிறைய காய்ந்த இலை சருகு வந்து கொஞ்சம் மக்குனது தான் போட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி மண்ணை வளப்படுத்தி தான் வச்சுருக்கேன். ஏதோ ஒரு ரெண்டு சப்ஸ்கிரைபர்ஸ் சொல்லியிருந்தாங்க, மண்ணை வந்து வளப்படுத்தி பிளான்ட் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக வைக்கிறத. ஸோ அதனால் அந்த மாதிரி தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அப்புறமா வந்து இந்த பக்கெட் வந்து ஓட்டையாயிடுச்சு. ஸோ இதுலேயும் சரி பிளான்ட்டை வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயும் வந்து ரொம்ப நாளாக இங்கே வந்து கிடைக்கிற களைச்செடி இதை மாதிரியெல்லாம் போட்டு தான் வச்சுட்டு இருந்தேன் அந்த பக்கெட்டில். அப்புறமா வந்து நம்ம கோல்டன் டாலியா வந்து சூப்பராக அழகாக பூ பூத்துருக்காங்க. இது வந்து பூத்தாவே அப்படி ஒரு அழகு தான். ஆனால் பூக்கிறதுக்கு தான் கொஞ்சம் டிலே ஆகும். நிறைய பூ அப்படியே காஞ்சிடுச்சு, கட் பண்ணியும் எடுத்துட்டேன். அடுத்தது இந்த பக்கம் இன்னொரு டாலியா இருக்கிறது. இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பூ இருக்குது. இதுலேயும் கொஞ்சம் பூவெல்லாம் கொஞ்சம் உதிர ஸ்டேஜில் இருந்ததெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். அப்புறமா நம்ம நாட்டு மஞ்சள் ஜவந்தி இதுவுமே நிறைய காஞ்சி கரிஞ்சிடுச்சு செடியெல்லாம். அதெல்லாம் கட் பண்ணி க்ரூம் பண்ணி விட்டுருக்கேன் அழகாக. அப்புறமா இது வந்து நம்ம மெரூன் கலர்னு வாங்கின ஜெவந்தி இப்போ வந்து என்ன கலரில் பூக்குதுன்னு பாருங்கள். வாங்கிட்டு வரும்போது இருந்த மொட்டு தான். அப்புறமா இது எல்லோ கலர், இது வந்து புதுசாக பூ பூத்துருக்குது ஒரு பிளான்ட்டு. அப்புறமா நம்ம வந்து கோவக்காய் செடி வாங்கியிருக்கோம். ஆல்ரெடி நம்ம எங்கள் வீட்டு தோட்டத்தில் ஒரு கோவக்காய் செடி இருக்குது. அது அந்த அளவு க்ரோத் இல்லை. ஸோ வந்து அது ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தங்க வீட்டிலேருந்து நான் எடுத்து கொண்டு வந்து வச்சது.
காய் கசக்காதுன்னு தான் சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் எனக்கு காய்க்கல. ஸோ வந்து இது வந்து விஷ்ணு நர்சரி கார்டனில் பார்த்தேன்னா 50 ருபீஸுக்கு கொடுத்தாங்க. ஸோ பார்த்ததையுமே சரி கோவக்காய் நமக்கு யூஸ்ஃபுல்லானது தானே, அதனால வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கூட வாங்கிட்டேன். இன்னும் இதுலேருந்து கயிறு கட்டி அந்த பக்கம் ஒரு கம்பி இருக்குது, அதில் கட்டி அதில் கீழே வந்து வலை மாதிரி கயிறு கட்டி விட்டு இதை வந்து படத்தி விடலாம். அப்படின்னா சன்லைட் டைரெக்டாக படுமா, சரி அப்படி விடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். பார்க்கலாம் எப்படி வளருது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அப்போ நாங்கள் வந்து அது கயிறு கட்டி விடுறதெல்லாம் பார்க்கலாம். அதே தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். நான் பேச பேசவே கீழே வந்து நாய் குலைச்சிட்டே இருக்குது. நான் பேசுகிறத விடவும் நாய் குலைக்கிறது தான் ஜாஸ்தியாக கேட்டுட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் நான் அந்த வந்து வாய்ஸை எடுக்க வேண்டியதாயிடுச்சு. ஸ்ட்ரைட்டாக பேசிடலாம் அப்படின்னு தான் ரொம்ப நாள் நினைக்கிறேன். ஆனால் வந்து எங்கள் நாய்க்குட்டிஸ் எல்லாம் விட மாட்டேங்குது. அடுத்ததாக இன்னொரு ஜெவந்தியும் வாங்கியிருந்தேன். எங்கள் குமரன் நர்சரியில் தான் 2 ஜெவந்தி வாங்கியிருந்தேன். ஒன்று நம்ம வந்து வச்சாச்சு, இன்னொரு பிளான்ட் தான் வைக்கிறேன் இப்போது. பாருங்கள் மண் பாருங்கள் எவ்வளோ பொழு பொழுன்னு இருக்குதுன்னு பாருங்கள். மண் இறுக்கி கட்டி கட்டி அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அப்படி செட்டாக வந்துடுச்சு. இது வந்து வயலட் கலர்னு நினைக்கிறேன். வயலட் கலர் என்னன்னு தெரில. பிளான்ட் ரொம்ப பெருசாகிறதுக்கு முன்னாடி மொட்டு வச்சிருது. ஆல்ரெடி நான் இதுக்கு முன்னாடி குமரன் நர்சரிலேருந்து வாங்கியிருந்தேன். வாங்கினதில் நிறைய நாற்று வந்துருந்துச்சு. அங்கே எடுத்து வச்சுருக்கேன். நிறைய பிளான்ட்ஸ் எல்லாம் மொட்டு வச்சுட்டு நான் அடுத்த வீடியோவில் அப்டேட்டாக கொடுக்குறேன் அதை. ஆனால் வந்து சின்ன செடியிலேருந்து மொட்டு வந்தால் நமக்கு அந்த அளவுக்கு பூக்காது. அதுக்கப்புறமா நம்ம ஒரு கத்தரிக்காய் செடி வாங்கியிருக்கோம். வழுதனங்காய் இருக்குல்ல, இந்த பச்சை கலர் கத்தரிக்காய்ன்னு சொல்லுவாங்க ஒரு சில இடத்துல. அந்த அதே பச்சை கலர் அந்த வழுதனங்காய் இருக்கும்ல, அதே மாதிரி இது வந்து கத்தரிக்காய் கலரில் இருக்கும், ஊதாப்பு கலரில். ஸோ வந்து இது அங்கே வந்து ஒரு பெரிய செடி காய்ச்சிருந்ததை பார்த்தேன். அப்போ குட்டி பிளான்ட் அவைலபிளாக இருக்கா அப்படின்னு கேட்டப்போ 15 ருபீஸ்ன்னு தான் சொன்னாங்க. சரின்னு பார்த்தா பெரிய பிளான்ட். இதில் வந்து நான் ரொம்ப நாளாக வெஜிடபிள் வேஸ்ட்டு, அப்புறம் காய்ந்த இலை சருகு, அப்புறமா இங்கே கிடைக்கிற குப்பையெல்லாம் போட்டு மண்ணெல்லாம் போட்டு வச்சுருந்தேன். எல்லாமே நல்லா மக்கி செட்டாகி அப்படி புழுவாக இருந்துச்சு. உள்ளே வந்து ஃபஸ்ட்டு நான் கீழே ட்ரைனேஜ் கொஞ்சம் போகிறதுக்காக கொஞ்சம் ஸ்டோன் கீழே போட்டிருந்தேன். கொஞ்சம் நிறையவே இருந்துச்சு, தட்டுப்பட்டுடுச்சு. ஸோ அதனால் அதை எடுத்துட்டேன். பார்க்கலாம் இந்த கத்தரிக்காயோட க்ரோத் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபுல்லான் அந்த வெஜிடபிள் வேஸ்ட்டு, காய்ந்த இலை சருகு, அப்புறம் களைச்செடி, களைப்புல் இதெல்லாம் போட்டு தான் வச்சுருக்கோம். ஸோ அதனால் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இதையும் பிளான் பண்ணியாச்சு.
அடுத்ததாக நம்ம வந்து மாடியில் வந்து செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றுறதுக்கெல்லாம் வந்து அடுத்து ஒரு செட்டப் பண்ணியிருக்கோம். ஏன்னா இது வரைக்கும் நம்ம வந்து தண்ணி கோரி தான் ஊற்றிட்டுருக்கோம் டேங்கில் இருந்து ஸ்ட்ரைட்டாக. ஸோ அந்த அப்டேட்டெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கத்தரிக்காய் அப்படி சரிஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் ஒரு குச்சியை ஊனி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊனியாச்சு. இனி வந்து ஒரு சின்ன ட்வைன் வச்சு அப்படியே கட்டி விட்டுற வேண்டியது தான். இந்த பிளான்ட்ஸ் ரீபாட்டிங் வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா மிளகாய் செடி வந்து கொஞ்சம் பழம் பழுத்திருக்குது, கொஞ்சம் காயாக இருக்குது. இதுக்கு முன்னாடி பறிச்சிங்களே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் யோசிப்பீங்க. அந்த மிளகாய் அவ்வளவும் வெயில் இல்லாததுனால ரொம்ப கெட்டு போச்சு, அதெல்லாம் வேஸ்ட்டாக தான் போச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம்லேருந்து என்ன யோசிச்சிருக்கேன்னா, நல்லா வெயில் டைமாக இருந்தால் மட்டும்தான் பழமாக பறிக்கணும், மழை டைமாக இருந்தால் பறிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிருக்கேன். Tata, bye bye, happy gardening.